கொடுக்கல் வாங்கலிலே நேர்மை இல்லை என்றால், அது வியாபாரமாக இருந்தாலும் அல்லது மற்ற கடன் வகை அது போன்ற கொடுக்கல் வாங்கலாக இருந்தாலும், தொழில் ரீதியான கொடுக்கல் வாங்கலாக இருந்தாலும், இதிலே ஒருவரிடத்தில் நேர்மை இல்லை என்றால் இறைவனுடைய பரக்கத்து அவருக்கு கிடைக்காது என்று நபி அவர்கள் இந்த கருத்தின் அடிப்படையிலே சொல்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அல் பைஆனி ஃபில் ஹியார், விற்கக்கூடியவரும் வாங்கக்கூடியவரும் ரெண்டு பேருமே விருப்பத்தின் அடிப்படையிலேயே இருக்கிறார்கள். மாலம் யத்தஃபர்ரகா, அவர்கள் ரெண்டு பேருமே பிரியாமல் இருக்கும் காலமெல்லாம். எதை சொல்கிறார்கள்? ஒரு வியாபாரி இருக்கிறார், வாங்கக்கூடிய ஒருவரும் இருக்கிறார், ரெண்டு பேரும் பேரம் பேசுகிறார்கள். இப்படி பேரம் பேசுகின்ற இந்த உரிமை ரெண்டு பேருக்கும் இருக்கிறது. ஒரு கிலோ அரிசி நூறு ரூபா அப்படின்னு அவர் சொல்கிறார் வியாபாரி. வாங்கக்கூடியவர் இல்லை தொண்ணூறு ரூபாய்க்கு தாங்க அப்படிங்கிறாரு, இல்லை தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு தாங்கன்னு அவர் கேட்கிறாரு. இப்படி மாறி மாறி இரண்டு பேரும் பேசிக் கொள்கிறார்கள் என்றால் இந்த இரண்டு பேரும் இந்த தொழிலிலே இந்த வியாபாரத்திலே உரிமை பெற்றவர்கள். எதுவரை? அந்த இடத்தில் அவர்கள் நிற்கிற வரை. வியாபாரத்தை பேசுறாங்களே அது அந்த இடத்தில் இருக்கிற வரையிலையும் ரெண்டு பேரும் எவ்வளவு நாளும் பேசிக்கொள்ளலாம் என்று நபி அவர்கள் சொல்கிறார்கள். ஆனால் வியாபாரம் முடிந்து விடுகிறது என்றால், இவர் ஒரு விலையை சொன்னாரு, அவர் அந்த விலைக்கு வாங்கி விட்டார் என்றால் அதுக்கு மேல அதுல எதுவும் பேசக்கூடாது. ஏன்னா ரெண்டு பேரும் ஒத்துக்கொண்டோமா இல்லையா? இவ்வளவு ரூபா என்று சொன்னா நம்மளும் அதையும் கொடுத்து வாங்கிட்டோம் என்றால் அதுல ஒன்றும் சொல்ல முடியாது. அதற்கு பின்னால் நபி அவர்கள் சொல்கிறார்கள், இந்த கொடுக்கல் வாங்கல் வைத்துக் கொள்ளக்கூடிய இந்த ரெண்டு பேர்களுமே நியாயமான அடிப்படையிலே பொய் சொல்லாம சரியான முறையிலே நடந்து கொண்டார்கள் என்றால் அவர்களுக்கு வழங்கப்படுகின்ற அந்த பொருளாதாரத்தில் இறைவனுடைய பரக்கத்து கிடைக்கிறது நபி அவர்கள் சொல்றாங்க. ரெண்டு பேருமே கொடுக்கல் வாங்கல் வைக்கிறாங்க. இப்படி கொடுக்கல் வாங்கல் வைக்கின்ற பொழுது அவங்க பொய் சொல்லல, பொய் சத்தியம் பண்ணல, சரியான முறையில நடந்து கொள்கிறார்கள், ஏமாற்றமும் அதுல இல்லை. அப்படி என்றால் இரண்டு பேருக்கும் அதுல பரக்கத்து இருக்கிறது. வாங்குற ஆளுக்கும் பரக்கத்து இருக்கிறது, விற்றவருக்கும் பரக்கத்து இருக்கிறது. அதே நேரத்தில் நபி அவர்கள் சொல்கிறார்கள், வயின் கத்தமா ஒ கதபா, அந்த ரெண்டு பேருமே யாராவது ஒரு ஆளு பொய் சொன்னால் அல்லது ரெண்டு பேருமே பொய் சொன்னால் அல்லது அந்த பொருள் உடைய குறைகளை மறைத்து விட்டால் லம் யுபாரக், அவங்களுக்கு பரக்கத்து வழங்கப்படாது. ரெண்டு பேருக்குமே உடுக்கல் வாங்கல் ரெண்டு பேருமே வைக்கிறாங்க. வியாபாரி ஒரு பொருளை நல்ல பொருள்னு சொல்லி தாராரு, ஆனா வீட்டுல வந்து பார்த்தோம் அப்படின்னா அது சரியான பொருள் இல்லை என்றால் அதுல பரக்கத்து இருக்காது. அதே மாதிரி வாங்கக்கூடிய ஆளு நல்ல ரூபா தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கள்ள நோட்டை கொடுத்துட்டோம்னா அவனுக்கு என்ன தெரியும்? வாங்கி போட்டுருவான். அவன் வாங்கி போட்டு அதுக்கு பின்னால எங்கேயாவது மாட்டிட்டு முழிப்பான். இதுல பரக்கத்து கிடைக்குமா? அப்ப நபி அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், இந்த கொடுக்கல் முறையில வாங்கக்கூடிய இந்த விதத்துல ரெண்டு பேருக்குமே பங்கு இருக்கிறது. அதுல பொய் சொல்லக்கூடாது, ஏமாற்றம் பண்ணக்கூடாது. நீங்க ஏமாற்றம் பண்ணி விட்டீர்கள் என்றால் அதுல பரக்கத்து இருக்காது, அல்லாஹ்வுடைய அபிவிருத்தி அதுல இருக்காது. இன்னைக்கும் இருக்குதே எத்தனையோ கொடுக்கல் வாங்கல் அந்த முறையில நீங்க பாருங்க, ஒன்னும் ஒப்பந்தம் போட்ட இந்த ரெண்டு பேருமே மீறுவார்கள், அல்லது ஒரு தரப்பு மீறும். யாரு மீறினாலும் அல்லது ரெண்டு பேரும் மீறினாலும் அதுல பரக்கத்து இருக்குமா? அந்த நேரத்தில் நிறைய பொருளாதாரம் வரலாம், நிறைய செல்வங்கள் வரலாம், காசு பணம் நம்ம கையில இருக்குது அப்படிங்கிற மாதிரி நினைப்பு எல்லாம் வரலாம். ஆனா இறைவனுடைய பரக்கத்து, இறைவனுடைய அருள் அதுல இருக்குமானா கண்டிப்பாக இருக்காது. நபி அவர்கள் இப்படி சொல்லி தருகிறார்கள்.